கடகம்.
கடகம், கடக ராசி, கடக லக்னம். இந்த கடக ராசி கடக லக்னம், கடகத்துல வந்து யார் பிறந்திருந்தாலும் சரி, அவங்க ஒரு நல்ல அஃபெக்ஷனா இருப்பாங்க. யார்கிட்டயும் ஒரு அஃபெக்ஷனா இருப்பாங்க, டக்குன்னு அஃபெக்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ ஒரு அஃபெக்ஷன்ல வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு, ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு வந்து கண்மூடித்தனமா நம்புறது, இன்னொன்னு தெளிவா நம்புறது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டுமே இந்த கடகத்துல இருக்கு. அப்போ எப்படி இருக்கணும், நம்ம கண்மூடித்தனமா யாரையும் நம்ப கூடாது. இதுல நீங்க கொஞ்சம் கரெக்டா இருந்துட்டா இந்த கடகராசியோட குணங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய நல்ல குணங்கள் மத்தவங்களுக்கு கரெக்டா போய் சேரணும். சும்மா கண்மூடித்தனமா இருந்துட்டு உங்களுடைய நல்ல குணங்கள், நல்ல செயல்பாடுகள், பணம், இது எல்லாமே விரயமாக கூடாது. இதுல ஜாக்கிரதையா நீங்க இருக்கணும். சரியா? இப்போ இந்த கடகத்துல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க அக்டோபர் மாசத்துக்கு மேல, ஆகஸ்ட் செப்டம்பர் இருக்கீங்களா, அந்த மாசத்துக்கு மேல வரக்கூடிய ஒரு 3 மாத காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் வக்கரமாக போறாரு. குரு பகவான் வந்து கடகத்துக்குள்ள வக்கரமாக போறாரு. இப்ப இருக்கக்கூடிய இதுல விரயம் இருக்கு, எனக்கு மருத்துவ செலவு இருக்கு, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனா ஒரு பண வரவுக்கு உண்டான செயல் மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அக்டோபர் அப்படிங்கிற மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இப்ப இந்த கடக ராசி கடக லக்னத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். சந்திரன்கிறது மனோகாரகன். அப்ப சந்திரன் நல்லா இருந்து உங்களுடைய ஜாதகத்துல நல்ல வலிமையான ஒரு நட்சத்திரத்துல இருந்தா நீங்க எப்பவும் ஒரே மாதிரி சிந்தனையா இருப்பீங்க. அந்த அந்த வலிமை இல்லாத நட்சத்திரத்துல இருக்கும் போதுதான் மனம் குழப்பம் உங்களுக்கு அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்க ராகவேந்திரரும் கடகராசி கடக லக்னத்துக்காரங்க ராகவேந்தர் கோயிலுக்கு போகணும், சாய்பாபா கோயிலுக்கும் போகலாம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சாய்பாபாவை ரொம்ப ரொம்ப, சாய்பாபா வந்து நம்மளுடைய மனிதருக்குள்ள வாழ்ந்த ஒரு சித்தர் இப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ராகவேந்தரையும் சாய்பாபாவையும் நீங்க கும்பிடும்போது என்ன அப்படின்னா, ஒரு சுழற்சி உங்களுக்குள்ள நல்லா இருக்கும். நம்ம எப்படி போறோம், ஏன் இந்த வழியில நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அப்ப இந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது என்ன கொண்டு போகணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஸ்வீட், ஏதாவது ஒரு ஸ்வீட் கொண்டு போங்க. அந்த ஸ்வீட்டை போகும்போதே யாராவது உங்களுடைய வழியில இருப்பாங்க இல்லையா, அது வசதி இல்லாதவங்க, ஏழைகள், பிச்சை எடுத்துட்டு இருக்கா, அவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறத விட நீங்க ஒரு ஸ்வீட் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது லட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஜிலேபி. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப இஷ்டமான ஒரு விஷயம். இந்த ரெண்டு கோயிலுக்குமே நல்ல ஒரு விசேஷம். அப்ப நீங்க ஸ்வீட் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்பி வரப்ப வந்தா உங்களுக்கு இனிப்பான ஒரு செய்தி தான் கிடைக்கும். சரிங்களா? அப்ப இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்பெல்லாம் நீங்க போகலாம் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க வியாழக்கிழமை போகலாம் அப்படின்னு. இதுக்கு கிழமைகள் கிடையாது. இந்த கோயிலுக்கு நீங்க எப்ப வேணாலும் போகலாம். போகும்போது உங்க வீட்டுல ஒரு நிறை குடம் தண்ணி இல்லை அப்படின்னா ஒரு சொம்பு தண்ணி, மண்பானையில ஒரு சொம்பு தண்ணியை வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதுக்குள்ள தர்ப புல்லோ இல்ல அருகம்புல்லோடைய நுனியோ அங்க போட்டுட்டு நீங்க வந்துருங்க, மூடி வச்சுட்டு. இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த தர்ப புல்லு இருக்கக்கூடியதோ இல்ல அருகம்புள்ளியோ தூக்கி போட்டு அந்த தண்ணியை மட்டும் நீங்க குடிச்சுக்கோங்க. அப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இனிப்பான விஷயம் வயிற்றுக்குள்ள நீரா போய் உங்களுடைய உடல் முழுவதுமே சுத்தமாயிடும். அப்ப நீங்க நினைச்ச காரியம் ஈஸியா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இந்த கடகத்துல பிறந்தவங்க நாங்க இந்த விஷயத்த வந்து எல்லாருமே செய்யலாமா அப்படின்னா, கடகத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இந்த நான் சொன்ன இந்த பரிகாரம், நீர் பரிகாரம் யார் வேணாலும் நீங்க கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷம் கண்டிப்பா கிடைக்கும். அப்போ இவங்களுக்கு ஓம் குகனே போற்றி. ஓம் முருகனை நம்ம வந்து எப்படி வழிபட்டாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்தான், நம்மளுக்கு உடனே அது பலன் கொடுத்துரும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய நம்பிக்கை. ஓகே, அப்போ ஓம் குகனே போற்றி. அப்ப இந்த மந்திரத்தை நீங்க 11 முறையோ இல்லை 27, 48, 108 முறை சொல்லிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க 48 முறை சொல்றதா ரொம்ப விசேஷம். மண்டலம்ங்கிறது ரொம்ப தெய்வத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு மண்டலம் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீடு புண்ணியாச்சனை பண்ணாலும் ஒரு மண்டலம் நம்ம பூஜை வச்சுதான் ஆகணும். இப்படி ஒரு மண்டலத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு விசேஷத்தோட எண்ணிக்கை இருக்கு. ஓகேங்களா? ராகவேந்திரர் சாய்பாபா கும்பிடணும். இவங்க கிட்ட போகும்போது நீங்க ஸ்வீட் வாங்கிட்டு போகணும். அங்க போறதுக்கு முன்னாடி ஒரு மண்பானையிலையோ இத்தினூண்டு மண்பானையில அருகம்புல் போட்டு அதை மூடி வச்சுட்டு வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணியை குடிச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லுங்க.
ஓகேவா? நீங்க இதை எழுதிக்கோங்க. இல்லாட்டி நீங்க ஏதாவது டவுட்னா நீங்க கேளுங்க.
கால் பண்ண வேண்டிய நம்பர்?
கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9944555797. அடுத்தது சிம்மம். சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்மங்க அடிச்சுக்க யாருமே இல்லை.